அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய இயற்கை வாழ்வியல் பயணத்தில் ஒரு சிலர் வந்து நம்மளுக்கு நண்பர்களாவாங்க, ஏன் ஒரு சிலர் உறவினர்களாக கூட ஆவாங்க. அப்படித்தான் நம்ம கோவை பூலுவப்பட்டியில் அமைந்துள்ள permaculture தம்பதியர் திரு saimurali meera அவங்க பாருங்களேன், எவ்வளோ உரிமையாக அவங்க தோட்டத்தில் இயற்கையாக காய்ச்ச முருங்கைக்காய், பாதாம், அப்புறம் இந்த சுண்டைக்காய், இயற்கை முறையில் பழுத்த வாழைப்பழம், அப்புறம் இந்த நாட்டு வல்லாரைக்கீரை சொல்லிட்டு இது அவங்க வீட்டுக்கு வர மாதிரி, அவங்க சொந்தக்காரங்க வீட்டுக்கு, அவங்க பொண்ணு வீட்டுக்கு, பையன் வீட்டுக்கு வர மாதிரி நம்ம வீட்டுக்கு போன ஞாயிற்றுக்கிழமை 23ஆம் தேதி மார்ச் அன்னைக்கு வந்தாங்க. நாம் அவங்கள எலுமிச்சை பழசாறு கொடுத்து முதல்ல வரவேற்றோம். அடுத்தது மகிழ்ச்சியான ஒரு கலந்துரையாடல் நடைபெற்றது.
பழமும் மட்டும் சாப்பிட்டு நம்மளால உயிர் வாழ முடியாது அப்படின்னு சொல்றோம்.
ம். ம்.
அதே மாதிரி நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா சத்துக்கள் எல்லாம் கிடைக்காது அப்படின்னு நினைக்கிறாங்க.
ம்.
ஆனா எங்களுடைய குரு அருண் சர்மா அவர் என்ன சொல்லுவார் அப்படின்னா, இது வந்து நான் நிஜமா நடந்த நிகழ்ச்சி.
ம். ம்ஹும்.
அதாவது பூனால வந்து தல்வல்கர் அப்படிங்கிற ஒரு ஜிம், அந்த ஜிம்மில் ஃபுல்லா உள்ள எல்லா ஜிம்முடைய ஒரு காம்படிஷன்.
ம். இந்த அருமையான இயற்கை வாழ்வியல் பற்றிய கலந்துரையாடல் 2 மணி வரைக்கும் தொடர்ந்தது. நாங்களும் எங்களுடைய வேலையை ஆரம்பிச்சிட்டு இருந்தாங்க. பின்னாடி வீட்டில் என்னென்ன இயற்கை முறையில் எங்கள் தோட்டத்திலேயே 100% இயற்கை முறையில் விளைவிக்கப்பட்ட காய்கறிகள், கீரைகள், கத்திரிக்காய் போன்ற பொருட்களை வச்சு அருமையான சாப்பாடு தயாராகிட்டு இருந்தது. அப்புறம் 2 மணி போல் சாப்பிட ஆரம்பித்தோம். இதில் என்ன ஒரு சிறப்புன்னா, இதில் முடக்கத்தான் ரசம் செய்யப்பட்டது. கத்திரிக்காய் இந்த கூட்டு மாரி, இந்த கத்திரிக்காய் என்ன சொல்லுவாங்க, அது பிரியாணிக்கு தொக்கு, அது மாதிரி செஞ்சுக்கிட்டு ஒரு பக்கம் இருந்தது. கீரை பொரியல் கொஞ்சம் இருந்தது. இந்த மாதிரி சில பல எல்லாமே அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி இயற்கை முறையில் தயாரிக்கணும்னு நாங்கள் எங்களால் முயன்ற அளவுக்கு நல்ல சமையலை பண்ணி கூடவே ஒரு வெஜிடபிள் பிரியாணி சொல்லக்கூடிய காய்கறியை வச்சு பிரியாணி பண்ணோம். பண்ணி எல்லாரும் உட்காந்து பேசிக்கிட்டே சந்தோஷமாக சாப்பிட்டோம். ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இவங்கெல்லாம் வந்து நண்பர்கள் மட்டுமல்ல, உறவினர்கள் மட்டுமல்ல, அதற்கு ஒருபடி மேலே.
அடுத்தது வந்து உங்களுக்கு நீங்க கொடுக்குற இருந்தீங்களா,
அடுத்தது ஸ்பெஷல்
பாயசம் பண்ணிட்டேன். பாதி வந்து
நான் இன்னைக்கு அதுதான் பண்ணி எடுத்துட்டு வரலாம்.
அன்னைக்கு சாம்பார் செஞ்ச பாதி போட்டு பாதி இருந்தது. சரி இது பண்ணிடுறேன். ஏய் இரு இரு வா.
இந்த வாங்க, இந்த வராங்க. போன வாரம் அவங்க வீட்டுக்கு போனப்ப ஒரு அருமையான பரங்கிக்காய் கொடுத்துருந்தாங்க. அதில் பயிர் பாயசம் போல் பரங்கி பாயசம் செஞ்சு எல்லாரும் சூப்பராக சாப்பிட்டோம். அதற்கப்புறமாக நம்ம தோட்டத்தில் விளைஞ்ச இயற்கையான முறையில் விளைந்த வெத்தலை பாக்கு, வெத்தலை சுண்ணாம்பு கொஞ்சம் சாப்பிட்டோம். அப்புறம் மறுபடியும் மகிழ்ச்சியான கலந்துரையாடல் நடைபெற்றது. இந்த கலந்துரையாடலில் பெண்ணியம், பெண்ணடிமைத்தனம் இதை பற்றி சுவாரஸ்யமாக இருந்தது. அதனால் நேரம் போனதே தெரியல. அதற்குள்ள மாலை வேளை அந்த நொறுக்கு தீனி வந்தது. என்னென்னா வாழை இலையில் செய்யப்பட்ட கேசரி, கொண்டைக்கடலையில் செய்யப்பட்ட உங்களுக்கு அந்த வடை, கூடவே மூலிகை தண்ணீர் குடித்தோம். அப்புறம் வீட்டை சுற்றி பார்த்தாங்க பசங்க. செவுத்தில் படிப்பு சம்மந்தப்பட்ட சில சுவரொட்டிகள்லாம் இருந்தது. அதெல்லாம் பார்த்துக்கிட்டு பசங்களுக்கு பரீட்சைக்கு தயாராகிட்டு இருக்காங்க, 10வது 9வது. அவங்களுக்கு அன்பான ஆசீர்வாதம் வழங்கினாங்க. அதைத் தொடர்ந்து மணி 4:30 ஆயிடுச்சு. அதனால் அவங்க பெரிய மனமில்லாமல் விடைபெற்றனர். அவர்களுக்கும் ஸ்ரீஜாவுக்கும் மிக்க நன்றி. நம்மளுடைய அந்த இயற்கை வழி தற்சார்பு வாழ்வியலில் பல நன்மைகள் இருக்கின்றன. அதில் வந்து ரொம்ப குறிப்பாக சொல்லணும்னா நல்ல உறவுகள் கிடைப்பாங்க. அவங்களோட நம்ம நட்பு பாராட்டலாம். அவங்க வீட்டுக்கு நம்ம போகலாம், நம்ம அவங்க வீட்டுக்கு வருவாங்க. நம்ம தோட்டத்தில் விளைந்த பொருட்களை பண்டமாற்று முறை செய்யலாம். நல்ல உணவு முறை நம்ம விளைவிக்கிறதுக்கு நம்மளுக்கு ஆர்வம் ஏற்படும் அவங்கள பார்த்து பார்த்து இயற்கை விவசாயத்தில். அதனால் நீங்களும் இயற்கை வழி தற்சார்பு வாழ்வியலுக்கு வாங்க. வேறொன்றுமில்லை. நன்றி. மீண்டும் ஒரு நல்ல காணொலியில் சந்திப்போம். வணக்கம்.